மீன ராசி ஆகஸ்ட் மாத பலன்கள் 2024. பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் மீன ராசி அன்பர்கள். உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நவகிரகங்கள் தரும் கோச்சார பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. உங்களுக்கு ராசிநாதனாக குரு இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டுக்கும் அதிபதி குருதான். அந்த குரு ராசிக்கு 3ஆம் வீடான ரிஷபத்தில் இருக்கிறார். அது சுக்கிரனுக்கு சொந்தமான வீடு. சுக்கிரனும் குருவும் பகைவர்கள். அதாவது குரு அவருடைய பகைவர் வீட்டில் இருக்கிறார். அவருடன் 2 மற்றும் 9ஆம் வீடுகளுக்குரிய செவ்வாயும் இருக்கிறார். செவ்வாய் உங்கள் ராசிநாதன் குருவுக்கு நண்பர். ராசிக்கு 4ஆம் வீடான சுகஸ்தானத்தில் மாதம் முழுவதும் புதன் இருக்கிறார். சூரியன் ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி வரை அந்த 4ஆம் வீடான கடகத்தில் இருப்பார். பிறகு சிம்மத்திற்கு பெயர்ச்சியடைந்து விடுவார். மாதம் முழுவதும் சுக்கிரன் ராசிக்கு 6ஆம் வீட்டில் இருக்கிறார். ராசிக்கு 7ஆம் வீட்டில் கேதுவும் 12ஆம் வீட்டில் ராகுவும் இருக்கிறார்கள். ராசிக்கு 11ஆம் வீட்டில் சனி இருக்கிறார். ராசிக்கு 11ஆம் வீட்டில் சனி இருப்பது மிக மிக சிறப்பு என்றாலும் அவர் தற்போது வக்ர நிலையில் இருக்கிறார். உடல் ரீதியாக ஏதாவது பாதிப்புகள் இந்த மாதத்தில் இருக்கும். ஆரோக்கியம் இல்லாத சூழ்நிலை உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்க மாட்டார்கள். உங்களை பிரிந்து செல்வதில் அதிக ஆர்வம் காட்டுவார்கள். செய்யும் தொழில் அல்லது வியாபாரத்தில் பல தடைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். பலவித போராட்டங்களை செய்யும் தொழிலில் போராட்டங்களை செய்து தொழிலில் நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். வேலையில் நீங்கள் இருப்பவர்களாக இருந்தால் உங்களுக்கு பலவிதமான இடையூறுகள் ஏற்படும். வேலையில் இருக்கும் ஒரு சிலருக்கு டீ ப்ரொமோஷன் ஏற்படவும் வாய்ப்புள்ளது. அதாவது உங்களது தகுதிக்கு குறைந்த வேலைகளை நீங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். செவ்வாய் ராசிக்கு 3இல் இருப்பது மிகவும் சிறப்பான ஒரு அமைப்பு. உங்களது முயற்சிகள் வெற்றி கிடைக்க செவ்வாய் துணை நிற்பார். நீங்கள் போராடினால் நிச்சயம் அதில் வெற்றியைத்தான் பெறுவீர்கள். உங்களது போராட்டங்கள் தோல்வியை தரவே தராது. இளைய சகோதரத்துடன் கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ளது. நிலம் சம்பந்தமான வழக்குகள் உங்களுக்கு வெற்றியை தரும். கையில் பணம் இருந்தும் தங்க நகைகளை வாங்க முடியாமல் இருந்தவர்களுக்கு தங்க நகைகள் இந்த மாதத்தில் வாங்க முடியும். குடும்ப உறுப்பினர்களின் ஆசையை பூர்த்தி செய்யப் போகிறீர்கள். அதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி கரைபுரண்டு ஓடும். ராசிக்கு 7ஆம் வீட்டில் கேது இருப்பதால் கணவன் மனைவி உறவில் பாதிப்புகள் ஏற்படலாம். அப்படி ஏற்பட்டாலும் குரு உங்கள் 7ஆம் வீட்டை 5ஆம் பார்வையாக பார்ப்பதன் மூலம் கணவன் மனைவி உறவு சிறப்பாகவே இருக்கும். உங்களுக்கு குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தக்க வயதுடையவர்களாக இருக்க வேண்டும். அதே சமயம் சாதகமான தசாபுத்தியும் உங்களுக்கு நடக்க வேண்டும்.
மாத கடைசியில் செவ்வாய் சுகஸ்தானமான 4ஆம் வீட்டுக்கு செல்வது நல்லது அல்ல. அப்பொழுது உங்களுடைய தாயாருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். தாயாருக்கு உடல்நலம் பாதிக்கப்படலாம். உங்களுக்கும் உடல்நலத்தில் பாதிப்புகள் ஏற்படலாம். உங்களுக்கு வயிற்றில் ஏதாவது கோளாறுகள் ஏற்படலாம். உங்களுடைய உறவினர்களாலும் உங்களுக்கு மகிழ்ச்சி குறைய வாய்ப்பு உள்ளது. சனியும் புதனும் சேர்ந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருப்பதால் புத ஆதித்ய யோகம் ஏற்படுகிறது. நீங்கள் சொல்லும் உயர்ந்த கருத்துக்களை குடும்ப உறுப்பினர்களால் புரிந்து கொள்ள முடியாது. அதனால் மனைவி மற்றும் பிள்ளைகளுடன் வாக்குவாதங்கள் ஏற்படும். அதையெல்லாம் நீங்கள் தவிர்த்து விட வேண்டும். மனதில் ஒரு இறுக்கம் இருக்கும். நம்மை யாரும் புரிந்து கொள்ளவில்லையே என்ற மன வருத்தம் உங்களுக்கு இருக்கும். மனதை திடப்படுத்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் ஒரு அறிவு ஜீவி என்பதை மற்றவர்கள் உணர முடியாது. ஆகஸ்ட் 17ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் ராசிக்கு 6ஆம் வீடு செல்லும்போது மிகச் சிறப்பான பலன்களை உங்களுக்கு தரப்போகிறார். மன வருத்தங்கள் முற்றிலுமாக நீங்கிவிடும். ஒரு மகிழ்ச்சியான கட்டத்தில் இருப்பதை உணர்வீர்கள். நீங்கள் நினைத்தது அனைத்தும் நடக்கும். உங்களது முன்னேற்றத்திற்கு தடை செய்தவர்களெல்லாம் விலகி ஓடிவிடுவார்கள். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் முழு ஆரோக்கியம் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். ராசிக்கு 6ஆம் வீடு என்பது நோய், கடன், எதிரி போன்ற காரகங்களை குறிக்கும் முக்கிய வீடு. இந்த வீட்டில் சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் இருப்பதால் உங்களுக்கு வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் பொழுது விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மோசமான தசாபுத்தி நடந்தால் விபத்தை சந்திக்க வேண்டி வரும். இருந்தாலும் இருசக்கர வாகனத்தில் செல்லும்போது ஹெல்மெட் அணிய மறந்து விடாதீர்கள். 4 சக்கர வாகனங்களில் சீட் பெல்ட் அணிவதை நீங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும். பாத்ரூமில் கூட வழுக்கி விழ வாய்ப்பு உள்ளது. குழப்பமான மனநிலையில் இருக்காமல் திடமான மனநிலையில் இருந்தால் விபத்துகளை தவிர்த்து விடலாம். ராசிக்கு 11ஆம் வீட்டில் சனி வக்ரமாக இருக்கிறார். தொழில் சிறப்பாக நடக்கும். ஆனால் லாபம் கிடைப்பதில் பிரச்சனை இருக்கும். கிடைக்கும் வருமானமெல்லாம் தேவையில்லாத பிரச்சனைகளுக்காக செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஒட்டுமொத்தமாக பார்த்தால் செவ்வாய், சூரியன் ஆகியவர்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிக அளவு நன்மைகளை தரப்போகிறார்கள். குருவின் பார்வையால் அனைத்து சங்கடங்களும் நீங்கி மகிழ்ச்சியாக இந்த மாதத்தில் நீங்கள் இருக்கப் போகிறீர்கள். நன்றி, வணக்கம்.